இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த கதையை நான் ஃபேஸ்புக்கில் படித்தேங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்துச்சு, அதே சமயத்தில் காமெடியாகவும் இருந்துச்சு. அதுக்காக தான் இந்த வீடியோ. கதையை கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு தந்தை தன்னுடைய இளம் வயது மகளின் அறையை கடந்து செல்லும்போது அது சுத்தமாகவும் நேர்த்தியாகவும் இருந்ததைக் கண்டு உள்ளே சென்றார். எல்லா பொருட்களும் அழகாக அடுக்கப்பட்டிருந்தது. அதை பார்க்கும்போது அவருக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்தது. அப்போதுதான் தலையணையின் மேல் ஒரு கடிதம் இருப்பதை பார்த்தார். அதை எடுத்து பார்த்தார். அதன் மேல் அப்பாவுக்கு என்று எழுதியிருந்தது. பதறிப்போன அவர் உடனே நடுங்கும் கரங்களுடன் உள்ளே இருந்த கடிதத்தை பிரித்து படித்தார். அதில் இவ்வாறு எழுதியிருந்தது. அன்புள்ள அப்பா, மிகுந்த வருத்தத்துடன் இந்த கடிதத்தை எழுதுகிறேன். என்னை மன்னித்து விடுங்கள். என்னுடைய காதலன் பப்ளுவுடன் நான் வீட்டை விட்டு போகிறேன். உங்களுடனும் அம்மாவுடனும் சண்டை போட்டு ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையை நான் ஏற்படுத்த விரும்பவில்லை. அதனால் சொல்லாமல் போகிறேன். பப்ளுவின் அன்பு என்னை அவனுக்கு அடிமையாக்கிவிட்டது. நீங்கள் பப்ளுவை பார்த்தால் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். உடம்பில் பல இடங்களில் பச்சை குத்தி இருந்தாலும் அவன் ரொம்ப நல்லவன். அதற்கு மேலே நான் இப்போது கர்ப்பமாக இருக்கிறேன். அதை கலைக்க பப்ளுவுக்கு விருப்பமில்லை. பப்ளுவுக்கும் எனக்கும் நிறைய வயது வித்தியாசம் இருந்தாலும், அவனிடம் பணம் இல்லாமல் இருந்தாலும் எங்களுடைய உறவு உறுதியானது. பப்ளுவுக்கு வயது 42. பப்ளுவுக்கு இன்னும் பல காதலிகள் இருந்தாலும் எனக்கென்று தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு தனி இடம் கொடுத்திருக்கிறான். என் மூலம் நிறைய பிள்ளைகளை பெற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறான். பப்ளுவுக்கு கூவம் நதிக்கரை ஓரத்தில் ஒரு அழகான குடிசை இருக்கிறது. நாங்கள் அங்குதான் தங்கியிருப்போம். அவன் கஞ்சாவை மொத்த விற்பனை செய்து வருகிறான். அது மட்டுமல்ல, இன்னும் பிற போதை வஸ்துகளும் விற்று வருகிறோம். விரைவில் உயர்ந்த ஒரு வாழ்க்கையை நடத்துவோம். சில போதை வஸ்துக்களை நானும் சுவைத்து பார்த்திருக்கிறேன். ரொம்ப சுகமாக இருக்கிறது. மருத்துவர்கள் சீக்கிரமாக எய்ட்ஸுக்கு மருந்து கண்டுபிடிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் அப்பொழுதுதான் பப்ளு எய்ட்ஸிலிருந்து விரைவில் குணமடைவான். அப்பா, நீங்களும் அம்மாவும் என்னை பற்றி கவலைப்படாதீர்கள். எனக்கு என்னை பார்த்து கொள்ள தெரியும். எனக்கு இப்போது 15 வயது ஆகிறது. என்றாவது ஒரு நாள் உங்களை எல்லாம் உங்களுடைய பேர குழந்தைகளுடன் வந்து பார்ப்பேன். இப்படிக்கு உங்களுடைய அன்பு மகள் சொப்னா. இந்த கடிதத்தை அவர் படித்து முடித்ததும் அவருக்கு உலகமே சுற்றுவது போல் இருந்தது. கடிதத்தின் கீழே பின்பக்கம் பார்க்க என்று எழுதியிருந்தது. துடிக்கும் இதயத்துடன் கடிதத்தை திருப்பி பார்த்தார். அங்கு இவ்வாறு எழுதியிருந்தது. பின்குறிப்பு: அப்பா, நான் முன்பக்கம் எழுதியது எதுவுமே உண்மையில்லை. நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவோ மோசமான விஷயங்களெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. அதையெல்லாம் பார்க்கும்போது நான் 10ஆம் வகுப்பு அரையாண்டு தேர்வில் கணக்கு பாடத்தில் தேர்ச்சி பெறாதது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. எனது தேர்வு அட்டை என்னுடைய மேஜை மேல் இருக்கிறது. அதை எடுத்து அதில் உங்களுடைய கையெழுத்தை போடுங்கள். நான் பக்கத்து வீட்டில்தான் இருக்கிறேன். உங்களுடைய கோபம் தணிந்ததும் கூப்பிடுங்கள் என்று எழுதியிருந்தது. இந்த கதையை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.